Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Force Gurkha Pickup தான். இந்த வண்டி 2025ல லான்ச் பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே எல்லாமே ரெடி ஆகிட்டு வண்டி நல்ல பவர்ஃபுல்லான என்ஜின் தான். என்ஜினை பொறுத்தவரை 2.6 litre FMCR diesel engine தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இதோட பவர்னு பார்த்துட்டோன்னா பக்காவாக இருக்குது. 140 ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. டார்க்கை பொறுத்தவரையில் 320 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அலாய் வீல்ஸ் வந்துடுது. 18 இன்ச்சு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஃபோர் வீல் டிரைவ் வர போகிறதா சொல்லாங்க. இதில் முக்கியமாக கியர் பாக்ஸ் 5 ஸ்பீடு கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஃபேஸிக்காக எல்லாமே ஃபோர்ஸ் குர்காய்க்குள்ள ஸ்டைல்லே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்னோக்கல், இந்த ஸ்டைலிஷ் கிரில் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. பக்காவாக இருக்குது. அப்புறம் பார்த்தா டோட்டா யோதா, பொலேரோ மேக்ஸ் இதுக்கு எல்லாமே இது வந்து சவால் விடுற மாதிரி வண்டி தான். எல்இடி ஹெட்லைட் இருக்குது, ஃபாக் லைட்ஸ் இருக்குது, மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ஏசி, டச் ஸ்க்ரீன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வருது. வண்டியோட க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்துக்கிட்டோன்னா 3950 கேஜி இருக்குது. பேலோடு கெப்பாசிட்டி 2 டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரை 50 லிட்டரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. மைலேஜ் 16 கிலோமீட்டருக்கு மேலே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி முக்கியமாக வந்து பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பொலேரோ மேக்ஸு, டாட்டா யோதா இந்த மாதிரி வண்டிகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, மகேந்திராலேருந்து வந்திருக்கக்கூடிய வீரோ இந்த மாதிரி வண்டிகளுக்கு எல்லாமே டஃப் கொடுக்க மாதிரி தான் Force Gurkha Pickup develop பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி மைலேஜ் மட்டும் இல்லை, நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. இன்டீரியர்லேயும் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஏசி ஆப்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ரிவர்ஸ் பஸ்ஸர் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் எல்லாமே என்ஜாயபுளாக இருக்கும். ஸோ வண்டி வந்து பக்காவாக இருக்குது. நல்ல மைலேஜ் தர்றதுனால இந்த வண்டி மார்க்கெட்டில் நல்ல இடத்த பிடிக்கும். ஃபோர்ஸுங்கிறது வந்து ஒரு 2.6 லிட்டர் என்ஜின் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு என்ஜின் தான். இந்த என்ஜின் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஃபோர்ஸ் ட்ராவலர்லலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல மைலேஜ், நல்ல பவர், நல்ல டார்க் எல்லாமே இருக்குது. இந்த வண்டி வந்து மார்க்கெட்டில் ஒரு சரியான இடத்த பிடிக்கும். அது மட்டும் இல்லை, லோடிங் ஏற்ற மாதிரி 2 டன் ஏற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியோட ஸ்டைல் எல்லாமே பக்காவாக இருக்குது. அலாய் வீல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவுமே அட்வான்டேஜாக இருக்குது. நல்ல லுக்காக இருக்குது. ஆஃப் ரோடு கண்டிஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதில் ஃபோர் வீல் டிரைவ் எல்லாமே இருக்குது. ஸோ ஆப்ஷனலாக கொடுத்துருக்காங்க. 2 wheel drive, 4 wheel drive ரெண்டுமே இருக்குது. அது வந்து கஸ்டமர் தங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எந்த வண்டி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, பட்ஜெட்டை பொறுத்தும். முக்கியமாக வந்து இது 10 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பொலேரோ, டாட்டா பிக்கப், யோதா இதுக்கு எல்லாமே போட்டி அமைய வேண்டிய ஒரு வண்டியாக இருக்கிறதுனால இதோட ப்ரைஸுமே அதை சார்ந்து தான் இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று மோதும்போது சரியான ஒரு இதாக தான் இருக்கும் போட்டி. என்ன இருந்தாலும் ஃபோர்ஸ் மோட்டார்ஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு வண்டிக்கு ஒரு தனி மவுஸ் இருக்குது. இந்த மவுஸை நம்ம வண்டி வரும்போது தான் சொல்ல முடியும். மட்டும் இல்லை, இது வந்து நியரஸ்ட்டு டீலர்ஷிப்பில் எல்லாமே இதை பற்றிய தகவல்கள் கிடைக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.